திருமதி Kristen Fischer என்ற america வை சேர்ந்த பெண் கடந்த 2021ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு குடிபெயர்ந்துள்ளார். தற்போது சமூக வலைத்தளங்களில் இந்தியா வாழ்வின் அழகையும் அனுபவங்களையும் பகிர்ந்து வரும் இவர் சமீபத்தில் இந்தியாவில் கிடைக்கும் பாலை பற்றி கூறிய பதிவு வைரலாகி வருகிறது. இந்தியாவில் கிடைக்கும் பால் america வை விட ருசியாகவும் கிரீமியாகவும் இருக்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்தியர்கள் தங்கள் உணவுகளில் அதிக கிரீம் சேர்த்து சுவையை மேம்படுத்துகிறார்களாம். இதனால் பால் மிகவும் இனிப்பாக இருக்கிறது என்று கூறியுள்ளார். america வில் கிடைக்கும் பால் 0% கொழுப்பு, 1%, 2% மற்றும் ஃபுல் milk 3.5% கொழுப்பு வகைகளே. ஆனால் இந்தியாவின் double toned 1.5%, toned 3%, standardized milk 4.5% மற்றும் ஃபுல் கிரீம் 6% பால் வகைகளுடன் ஒப்பிட்டு விளக்கியுள்ளார். இந்த வீடியோ தற்போது 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான லைக்குகளை பெற்றுள்ளது. பல இந்தியர்கள் அவரது கருத்துக்களை வரவேற்று பாலை அடிப்படையாக கொண்டு இந்தியர்கள் பல வகையான உணவுகளை தயாரிக்கிறார்கள், அதனால்தான் இங்கே சுவை சற்று மாறுபடுகிறது என பதிவிட்டுள்ளார்.